கையில ரட்சாபந்தனத்தை அந்த கயிறை கட்டிக்கணும். இந்த மந்திரத்தை வந்து எட்டு வாட்டியோ பதினாறு வாட்டியோ சொல்லி கட்டிக்கணும். நீங்க முடி போடுறதா இருந்தா பதினாறு முடி போடலாம். ஒவ்வொரு வாட்டி ஒரு மந்திரம் சொல்லும் போது ஒரு முடி போடலாம், பதினாறு முடி போடலாம். நீங்க கயிறு வாங்கி கட்டுறதா இருந்தா பெண்கள் சிவப்பு கயிறும் ஆண்கள் கருப்பு கயிறும் கட்டலாம். அது ரெடிமேடா விற்கிற அந்த ரட்சாபந்தனம் நிறைய கயிறு இருக்கும். அது வாங்குனீங்கன்னா ஒரு தட்டுல வச்சு பதினாறு தடவை சொல்லி அது சிவப்பு கலரோ மஞ்சள் கலரோ பச்சை கலரோ பொதுவாக இருந்து கட்டிக்கிறதா இருந்தா கட்டிக்கலாம். வலது கை ஆண்கள், பெண்கள் இடது கையில கட்டலாம். யாத்திரை போயிட்டு வந்த பிறகு அதை அதே மாதிரி அந்த மந்திரத்தை ஒரு பதினாறு தடவை சொல்லியோ இல்லை ஒரு மூணு தடவை சொல்லியோ விசர்ஜனம்னா அதை அவுத்து கால்படாத இடங்கள்ல சேர்த்துடலாம். இதை விசர்ஜனம்னு சொல்லுவோம். யாத்திரை போகும்பொழுது கட்டிக்கணும், யாத்திரை முடிஞ்ச உடனே அவுத்துடலாம். இப்ப திருப்பதி போறீங்கன்னா ரெண்டு நாள்ல வந்துட்டீங்கன்னா ரெண்டு நாள் அவுத்துடலாம். திருக்கைலாயம் போறீங்கன்னா பதினாலு நாள்னா பதினாலு நாள்ல அந்த யாத்திரை அந்த ரட்சாபந்தனத்தை அவுத்துடலாம். முக்திநாத் போறீங்க ஏழு நாள் தான் ஆகுதுன்னா அந்த ஏழு நாள்ல முக்திநாத் போயிட்டு வந்துட்டு கைட்டி போட்டு விசர்ஜனம்னு சொல்லுவோம். இப்ப முக்திநாத் போறதுல கூட பிரச்சனை இருக்கான்னா, பிளைட்ல போகும்போது உங்களுக்கு பனி அதிகமா இருந்தா காத்து அதிகமா இருந்தா பிளைட் கேன்சல் ஆயிடும். லேண்ட்ல போகும்போது லேண்ட் ஸ்லைடு ஆச்சுன்னா, மலையில போகும் ஜீப்ல போகும்போது லேண்ட் ஸ்லைடு ஆனா கேன்சல் ஆகும். இந்த மாதிரி இடையூறுகளை தாண்டி தான் நம்ம முக்திநாதனை தரிசிக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட ஆரோக்கிய விஷயம், அப்புறம் நான் சொல்ற மாதிரி எதிர்பாராத இடையூறுகள், இதெல்லாம் இல்லாம அது காசி யாத்திரையா இருந்தாலும் திருப்பதி யாத்திரையா இருந்தாலும் ராமேஸ்வர யாத்திரையா இருந்தாலும் இல்ல முக்திநாத் யாத்திரையா இருந்தாலும் கைலாய யாத்திரையா இருந்தாலும் மதுரா யாத்திரையா இருந்தாலும் நம்ம கல்கட்டால தட்சிணகாளி யாத்திரையா இருந்தாலும் எல்லா யாத்திரைகளும் பரிபூர்ணமா முடிய இந்த மந்திரம் வந்து கட்டாயம் கை கொடுக்கும்.
பல்வேறு பலன் தரக்கூடிய அந்த மகத்தான மந்திரத்தை எங்களுக்காக சொல்லுங்க சுவாமிஜி.
இது வந்து நீங்க ஒரு நாளைக்கு பதினாறு தடவை ஜபிச்சா கூட போறோம், இல்ல இருபத்தெட்டு தடவை ஜபிக்கலாம். நம்ம வந்து தினமும் பானக நைவேத்தியம் பண்ணலாம். இது நம்ம பதினஞ்சு நாளோ முப்பது நாளோ முடிக்கிற அன்னைக்கு ஆஞ்சநேயர் சுவாமிக்கு பிரியமான தயிர் சாதத்தை நைவேத்தியம் பண்ணலாம். இப்ப தொலைக்காட்சியில தெரியறது எழுதிக்கங்க. நான் சொன்ன மாதிரி விநாயகரை பிரார்த்தனை பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு மனசுக்கு யார் குருன்னு தோன்றதோ அந்த குருவை பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் சம்பந்தமான எந்த ஸ்லோகம் வேணா சொல்லலாம். தொலைக்காட்சியில தெரியறதை எழுதிக்கங்க. ஓம் மர்க்கட மர்க்கடாய அனுமந்தா ஸ்ரீ ராமதூதா வாயு குமாரா அஞ்சனா கர்ப்ப சம்பூதா மமவசம் குரு குரு ஸ்வாஹா. ஆஞ்சநேயர் கலியுகத்துல வரப்பிரசாதி, கண்கண்ட தெய்வம், கட்டாய பலன் கொடுப்பார். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
யாத்திரைகளில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை நிவர்த்தி செய்யக்கூடிய மகத்தான மந்திரத்தையும் அதனுடைய பலன்களையும் எடுத்து சொன்னதுக்கு நன்றி சுவாமிஜி.
அஞ்சிலே ஒன்றுபட்டான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று வைப்பான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஜெயமாருதி ஜெயமாருதி ராமமாருதி ராம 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 ராம் ராம். பதஞ்சலி மகாமுனிவர் திருவடி போற்றி.
நாகசக்தி அம்மன் திருவடி போற்றி. ஸ்ரீல ஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் அன்புடன் உங்களை வரவேற்கிறது. இந்த நல்லதொரு மந்திரம் அனைத்து தடைகளும் அனைத்து செல்கின்ற இடங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளையும் அஞ்சனை மைந்தன் வாயு குமார நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மகா மந்திரத்தை நேயர்கள் அனைவரும் பயன்பெறுங்கள். ஸ்ரீ ஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனலை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, கமெண்ட் செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள். உங்கள் அன்போடு என்றென்றும் ஜே கே ஆறுமுகம். ஸ்ரீல ஸ்ரீ சித்தன் அருள். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. அஞ்சனை மைந்தனுடைய அருளாசி பெருக. மகா மந்திரத்தை கூறி வாழ்க வளமுடன்.